ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மேசராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மேசராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அந்த பாக்கியஸ்தானாதிபதியால் பார்க்கப்படுகிறார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உச்சத்தை நோக்கி செல்ல போகிறார் அப்படின்றதான் உண்மை. அப்போ இந்த மாதத்தின் தொடக்கமே ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றத சொல்லலாம் மேசராசி அன்பர்களுக்கு. அப்போ இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாக போகுது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இந்த மார்கழி மாதம் ஒரு வளர்ச்சி இல்லாத மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாதுங்க. இது தேவர்களுக்கு காலை பொழுது. அது நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, அதிகாலை 4:30 மணிலேருந்து 6 மணின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அதை மாதிரி தேவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12 மாதங்களும் ஒரு நாட்களாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த 4:30 to 6ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காலை பொழுது உதயமாகக்கூடிய நேர காலகட்டங்கள் இந்த மார்கழி மாதம் அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த மார்கழி மாதத்தை தான் தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற விதி. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் தேவர்களின் வாசம் செய்கிறது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளின் சப்போர்ட்டுகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வலுவாக இருக்கிறனால தெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக தூண்டக்கூடிய காலகட்டங்கள், தன்னால் எதுவும் இல்லை இந்த கிரகத்தின் வழிவால் ஏற்படக்கூடிய அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு உதயமாகும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் உதயமாக போகுதுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துணிச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதுவும் முக்கியமாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அனுமன் பிறந்த அமைப்புங்க. அப்போ அனுமன் ஜெயந்தியும் இந்த மாதத்தில் உதயமாக போகுது. அப்போ அனுமன் ஜெயந்தி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வடமாலையோ அல்லது வெற்றிலை மாலையோ வாங்கி சாத்திட்டு வழிபாடு செய்வதன் வழியாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தெளிவு பிறக்கிறது மட்டும் இல்லாமல் தெளிவான சிந்தையும் தெளிவான அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாக போகுதுங்க. எதிர்கால சிந்தனைகள் ஓரளவுக்கு நலமாக இருக்கும். அடுத்த இப்போ 2026 தொடங்க போகுது இல்லைங்களா, அந்த வருடத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது இந்த மாதத்திலே திட்டமிடக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். இந்த மாதத்தில் உங்களோட செல் வாக்குகளும் சொல் வாக்குகளும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் அப்படின்ற விதிங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பொலிவு பெறதை பார்க்க முடியும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் உதயமாக போகுது. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பு மேலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. திடீர்னு நல்ல ஒரு படிச்சுட்டு ஒரு உத்தியோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுதுங்க. இந்த நேர காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதன் மூலியம் நல்ல அனுபவமும் பொருளாதார அபிவிருத்தியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாக போகுதுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசியல் செல்வாக்குகள் மேலோங்கக்கூடிய காலகட்டங்கள். யாரும் செய்ய முடியாத ஒரு சில நிகழ்வுகளை நீங்கள் செய்து காட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருப்பீங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. இந்த மாத காலங்களில் திருமண அமைப்புகளில் வெகு நாட்களாக காத்திருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு திருமண அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் அமையறதுக்கான அமைப்புகள் இருந்துகிட்ருக்கு. இந்த மார்கழி முடிஞ்சால் அடுத்த தை மாதத்திலே திருமண அமைப்புகளும் கைகூடி வர மாதிரியான விதிகளும் உருவாக போகுதுங்க. அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தின் அமைப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது விசேஷத்தை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவுகளை சந்தித்த நபர்கள் இந்த நேரத்தில் ஒன்று கூடக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் பொருளாதாரம் எப்படி நான் சேமிக்க போகிறேன்ற மாதிரி திட்டமிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் அமைப்புகள் அதன் மூலியமாக பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த மாத காலகட்டத்தில் கடவுளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அஷ்டம சனி வந்துட்டுச்சு, அதாவது ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்லாம் கவலை கொள்ள வேண்டாம். ஏழரை சனி காலகட்டங்கள் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காது. 2028 வரலும் பெரிய அளவில் பாதிப்பை தராது. ஆனால் 2028ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். அதன் வரலும் இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் நல்லாவே உங்களோட எண்ணங்கள் செயல்களோட செயல்படுத்த கற்றுங்க. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க. சுய ஜாதகத்தை முடிவு எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா எதிர்கால அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு, அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, அடுத்து இருக்கக்கூடிய சனி பயிற்சி, அடுத்து முடியக்கூடிய ராகுகேது பயிற்சி, இத்தனையும் கணக்கில் வச்சு இந்த மார்கழி மாதம் மட்டும் உங்களுக்கு என்ன செய்யும்? அப்போ இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும். ஸோ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கிறார். அதாவது 5க்கும் 1க்கும் 8க்குரிய செவ்வாய் 9ல் இருக்கார். கோள்கள் தான் முக்கியம். ஒரு பாவகத்தன்மையில் ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம சொல்லக்கூடாது. எல்லா கிரகத்தையும் வச்சு சொன்னால் தான் அதனுடைய நடைமுறை நமக்கு வரும். ஸோ அந்த வகையிலே ராசிநாதன் 9க்கு 9ல் இருக்கார், பாக்கியத்தில் இருக்கார், நட்பு வீட்டில் இருக்கார், பூர்வ புண்ணியாதிபதியோட ராசி அதிபதி இருக்கார். ஸோ செவ்வாயும் சூரியனும் சேர்ந்துருக்காங்க. அப்போ செவ்வாய் சூரியன் சேர்ந்துருக்காங்க, 9ல் இருக்காங்க. அப்போ 9ல் இருக்கும்போது கண்டிப்பாக நேயர்கள் ஒரு முக்கியமான 12 ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்காங்க. 1 5 9. 1ங்கிறது லக்னம். லக்னம்ங்கிறது ராசி, லக்னம்னா ராசி நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் 5ங்கிறது பூர்வ புண்ணியம், 9ங்கிறது பாக்கியாதிபதி. இந்த 1 5 9 ஒருவருடைய ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்குமே ஆனால் உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. எந்த சத்துருக்களாலும் உங்களை சறுக்கல் கொடுக்காது. எந்த விதமான டிஸ்அட்வான்டேஜும் உங்களை பாதிக்காது. இந்த 1 5 9 தான் திருகோணாதிபதி. அதில் சூரியனும் குருவும் சேர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அது மிகப்பெரிய யோகமாக மாறும். சூரியன் செவ்வாய் இப்போ உங்களுக்கு 9ல் இருக்கா. சூரியன் செவ்வாய், சூரியன் ஒன்று தானே, சூரியன் செவ்வாய்ங்கிறது ஒன்று தானே. ஆக கண்டிப்பாக அந்த 1 5 9ங்கும்போது இப்போ ராசி உங்களுக்கு மேசம், 5 பூர்வ புண்ணியாதிபதி சூரியன். அப்போ ராசி அதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்கியாதிபதியில் இருக்காங்க பாருங்க, நட்பு வீட்டில் இருக்காங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக ஆண்டு. அஸ்வினி பரணி கார்த்திகை எத்தனை மாதத்தை சொன்னாலும் சரி, எத்தனை யோக பலன்னு சொன்னாலும் சரி, எத்தனை குரு பயிற்சி சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி சொன்னாலும் சரி, அந்த நட்சத்திரத்தை நம்ம சொல்லாமல் சொல்லக்கூடாது. அந்த பாவகத்தில் அந்த மேசராசியில் அஸ்வினி பரணி கார்த்திகை. அப்போ அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திர அதிபதியில் இருக்கும்போது உங்களுக்கு எப்படியெல்லாம் வேலை செய்யும், நிச்சயமாக இந்த மாதத்தில் மிக சிறப்பான மாதமாக அமையும். ரியல் எஸ்டேட்னாலும் சரி, பொறியியல் வல்லுநராக இருந்தாலும் சரி, நர்ஸாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, கண்காணிப்பாளர் துறையாக இருந்தாலும் சரி, மெடிக்கலாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் சரி, ஆதிக்கம் செலுத்தக்கூடியது எது வேணாலும் எந்த துறையும் நீங்கள் சிறப்பாக செய்யலாம். நல்ல டைம் உங்களுக்கு. உங்கள் ஜனன ஜாதகத்தை தயவுசெய்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ளஸில் சொல்லிட்டோம். இப்போ மைனஸ் என்ன சொல்லணும்? ஏழரை சனீஸ்வரர். சனீஸ்வருடைய தாக்கம் உங்களுக்கு இருக்குது. அப்போ சனீஸ்வரர் தாக்கம் விரைய சனி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு 12ல் விரைய சனி இருக்கார். இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு இருக்கார். உங்கள் ராசிக்கு அவர் எப்படிப்பட்டவர், எந்த பாவகத்தில் இருக்கிறார்? 12ல் இருக்கார், அயன சயனத்தில் இருக்கார். சனி கண்டிப்பாக அவருடைய கருத்து, அவருடைய அணுகுமுறை, அவருடைய அட்வான்டேஜ், அவருடைய டிஸ்அட்வான்டேஜ், நன்மை தீமையை சரியாக கொடுக்கக்கூடியவர். அது எதிரியா, சமமா, நட்பா, பகையா அந்த கணக்கு சேர்க்க மாட்டார். அப்போ அந்த வகையில் மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக விரைய சனி சுப விரயமா திருமணம் கைகூடி வரும். உறுதியாக, கண்டிப்பாக, டெஃபினட்டாக, ப்ராமிஸாக, கன்ஃபார்மாக திருமணம் வரும். வெளிநாடு கொஞ்சம் நிறுவனத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் புதிய தொழில் ஆரம்பிக்காதீங்க. உங்கள் திசை பற்றியே பார்த்துக்கோங்க, உங்கள் வயசை பார்த்துக்கோங்க. முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்தால் தான் இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்த வருஷப்பிறப்புக்கு நீங்கள் என்ன பண்ணணும், காலர் தூக்கி விட்டுட்டு ரெடியாக இருக்க வேண்டும். இதுதான் மேசராசிக்கு. அசுபதி பிள்ளையார் வழிபாடு, பரணி அம்பாள் வழிபாடு, துர்கா வழிபாடு, நெல்லிக்கனி. இந்த தடவை உங்களுக்கு மரங்கள் விருட்சங்கள் பற்றி ரொம்ப முக்கியம். நெல்லிக்கனி மிக முக்கியமான கனி. கனிகளில் நெல்லிக்கனி, அதுக்கே கனின்னு பேர் நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனி மரத்துக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டில் ஒரு 10 மொச்சையை ஊற வைங்க. அந்த மொச்சை தண்ணியை வடிகட்டி காலையில் நெல்லிக்கண்ணுக்கு ஊற்றுங்க. 2 பியூர் நெய் தீபம் ஏற்றுங்க. 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. செய்ய முடியாதவங்க லேடிஸ் எல்லாம் செய்ய முடியாது. அப்போ லேடிஸ் செய்ய முடியாதுன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுங்க. 6 வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. நினைச்ச காரியம் நடக்குதா இல்லைன்னு பாருங்கள். செல்வத்திற்கு நெல்லிக்கனி, செல்வத்திற்கு பச்சை கற்பூரம், செல்வத்திற்கு கிராம்பு, எல்லாமே வசியத்தன்மை உள்ளது. இதை செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அடுத்தது கிருத்திகை. எம்பெருமான் சிவயோகி ஷடாட்சரமூர்த்தி பஞ்சாட்சரமூர்த்தி இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி வாங்கள். வெற்றி வாகை கண்டிப்பாக இந்த மாதம் சூடும்.
மேச ராசி நேயர்களே, மேச ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்க ராசியாதிபதி. இப்போ உங்க ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இன்னைக்கு எந்த சூழ்நிலையில இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 247 டிகிரியில இன்னைக்கு வந்து தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல, அது போக பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல தான் இன்னைக்கு தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறார். இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனே, உங்களோட ராசி பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் குரு வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாகவே நம்ம வந்து 12 கட்டத்துல எந்த கட்டத்துல வேணாலும் குரு செவ்வாய் இந்த ரெண்டு கிரகம் இணையும் போது நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து அதாவது யோக ஜாதகம் அப்படின்னு ஷார்ட்டா சொல்லிடுவாங்க. ஆனா இது வந்து நம்ம விளக்கமா சொல்லணும்னா, குரு வீட்டுல போய் செவ்வாய் உக்காந்தாலும், செவ்வாய் வீட்டுல போய் குரு உக்காந்தாலும், இல்லை இவங்களுக்குள்ளார அந்த தொடர்பு கண்டாலும், ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருந்தாலும் அதை நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள் யோகம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் குருவுடைய வீட்டுல போய் இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியாதிபதி உட்காரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலம். அப்படி இருக்கக்கூடிய காலத்துல பார்த்தீங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் கொடுப்பாருன்னு பார்த்தா, முதல்ல பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க முயற்சி எடுத்திருப்பீங்க, அது உங்களுக்கு தடையா இருந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி டைம்ல நீங்க முயற்சி எடுங்க, கண்டிப்பா அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். அதே மாதிரி சுயத்தொழில் செய்துகிட்டு இருக்கிறவங்க, சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது போக பார்த்தா மேல் பதவியில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் உத்தியோகம், மேல் பதவி, நமக்கு கீழே 10 பேர் வேலை செய்யற அளவுக்கு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாதிரி டைம்ல எல்லாம் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். உங்க அலுவலக பிரச்சனை, பேங்க் பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே தீர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு சூப்பரா இருக்குது. அதுதான் இந்த குரு மங்கள யோகம் நம்ம சொல்றது. அது போக இப்ப வந்து தனுசு ராசியில அது போக சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். உங்க ராசியாதிபதி யாருன்னு பார்த்தா அதாவது செவ்வாய். உங்க ராசிக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். பொதுவா பார்த்தா ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. இந்த நவகிரகமே யாரோட கண்ட்ரோல் இயங்கிட்டு இருக்குன்னா சூரியனோட கண்ட்ரோல் தான் இயங்கிட்டு இருக்கு. அவரு தான் சூரியன் தான் ராஜகிரகம். அப்போ உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனும் பாருங்க இப்ப தனுசு ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த மார்கழி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி 30 வரைக்குமே இன்னைக்கு குருவுடைய வீட்டுல, அதாவது தனுசு ராசியில இப்ப சூரியனுமே இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் இருக்கு பாத்தீங்களா, அற்புதமான காலம். அப்ப இரு ராஜ கிரகங்களும் ஒன்னா சேரக்கூடிய வாய்ப்பு இந்த மார்கழி மாதம் மட்டும்தான். வேற மாதத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சேராது. தனுசு ராசியில குரு வீட்டுல சூரியன் போய் உட்கார்றது இந்த மார்கழி மாசம் மட்டும்தான். அப்ப அந்த இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய காலகட்டத்துல அரசியல் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரும்போது அரசியல் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து ஃபைனான்ஸ் ரீதியா பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது முதலீடு போட்டு இன்னைக்கு வந்து நம்ம வந்து சொந்தமா உக்காந்து நம்ம 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, முதலாளி. ஏன்னா நம்ம சம்பளம் வாங்குறவங்களும் தொழிலாளி தான், அதாவது அதுவும் ஒரு வேலை தான், சம்பளம் கொடுக்குறவங்களும் வேலை தான். ஆனா இதை ரெண்டா நம்ம எடுத்துக்கணும், சம்பளம் கொடுக்கறது, சம்பளம் வாங்குறது. அப்படி பார்த்தா இந்த சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய தருணத்துல நிச்சயமா உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இந்த மாதிரி காலகட்டத்துல நிச்சயமா நீங்க பார்க்கலாம். அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு குருமங்கள யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும், ரெண்டாவது இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரக்கூடிய காலகட்டத்துல அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்குது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் தேதி 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான் இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னா விருச்சிக ராசியில் இருக்கிறார். அப்ப விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து வெறும் 5 நாள் மட்டும்தான் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துல இருப்பார். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவது துலா ராசி தான். அந்த துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த உடைய சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு? 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அந்த 8ஆம் இடத்துல வெறும் 5 நாள் மட்டும் இருப்பாரு. அப்ப கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மார்கழி மாசம் 5 நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கரெக்டா விருச்சிக ராசியில் இருப்பார். அந்த 5 நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் பிரச்சனை நல்லா இருக்கும். அதாவது உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். 5 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அடுத்தது வந்து தனுசு ராசிக்கே போறாரு. அப்ப தனுசு ராசிக்கும் போது உங்களுக்கு எத்தனாவது ராசின்னு பார்த்தா 9வது ராசி. 9வது ராசின்னு சொல்றது என்ன? பாக்கியஸ்தானம். ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்துல குருமங்கள் யோகம் ஏற்பட்டிருக்கு. அது போக உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து ராஜகிரகங்கள் இரு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்துருக்கு. இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்ப சுக்கிரனும் அடுத்தது 5ஆம் தேதிக்கு மேல 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசியில போய் உட்காந்துருவார். 5ஆம் தேதி வரைக்கும் அதாவது வந்து சுக்கிரன் விருச்சிகத்தில் இருப்பாரு. 5ஆம் தேதிக்கு மேல 28ஆம் தேதி வரைக்கும் அதாவதுன்றது சுக்கிரன் போய் தனுசு ராசியில உட்காந்துருவார். இப்படி உட்காரும் போது 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதிக்குள்ளார வண்டி எடுக்கிறவங்க, வாகனம் மாத்துறவங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தா இந்த அசையா சொத்துக்கள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், ஏன்னா இதெல்லாமே கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்போம் சுக்கிரன் சொல்லுவாங்க. அந்த சுக்கிரனே உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல 5ஆம் தேதிக்கு மேல போய் உட்கார்றாரு. அப்போ 28ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் இடத்துல இருப்பார். அப்பதான் உங்களுக்கு இந்த இடம் வாங்குற வாய்ப்பு, மண்மனை வாங்குற யோகம், வீடு கட்டுற பாக்கியம், நின்று போன காரியம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே அந்த 28 தேதிக்குள்ள கொடுத்துருவார்.
28 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தனுசு ராசியில போய் உட்காரக்கூடிய சுக்கிரன் அடுத்தது மகர ராசிக்கு போய் 3 நாள் உட்கார்ந்துருப்பார். 28, 29, 30 3 நாள் உட்கார்ந்துருப்பார். அந்த 3 நாள் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பார். ஏன்னா 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அப்ப தொழில் ரீதியா உங்களுக்கு மாற்றங்கள் கொடுப்பார். சரிங்களா? அப்ப நீங்க 3 பிட்டை எடுத்துக்கோங்க. 5ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில, அடுத்தது 5ஆம் தேதிக்கு மேல 28ஆம் தேதி வரைக்கும் 9வது தனுசு ராசியில, அது போக பாத்தீங்கன்னா 3 நாள் பார்க்கும்போது மகர ராசியில. இந்த காலகட்டம் எல்லாம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு இப்ப அவரும் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 8ஆம் இடம் சொல்றது வந்து விருச்சிக ராசியில உட்கார்ந்துருக்கிறார். 13 தேதி வரைக்கும் அப்ப விருச்சிகத்துலதான் புதன் இருப்பார், 8ஆம் இடம். அப்ப புதன் பகவானும் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப உங்களுக்கு வந்து 13 தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருப்பாரு. 13 தேதிக்கு மேல போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது அந்த 8ஆம் இடத்துல இருந்து அந்த புதன் பகவானும் தன் தந்தை வீட்டுக்கு தனுசு ராசிக்கே போயிடுவார், பாகிஸ்தானத்துக்கே போயிடுவார். அப்ப 13ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பாருங்க, ஃபர்ஸ்ட் செவ்வாய் வந்தாரு தனுசு ராசிக்கு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல, அடுத்து சூரியன் வந்தாரு, அடுத்தது சுக்கிரன் வராரு, அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது புதன் வராரு. இந்த காலகட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை தராரு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். அப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப அந்த தைரியஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்றாருன்னா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த மாசம் கிட்டத்தட்ட இந்த 2025ல பட்ட கஷ்டம் 26ல துளி கூட நீங்க பட மாட்டீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு உங்களுக்கு பாதகமான ஒரு வாய்ப்பு என்னன்னா உங்களுக்கு விரைய சனி, ஏழரை சனின்னு விரைய சனி. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வந்தா திருப்பம் நடக்கும். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கின்றது சுப விரைய கடன், சுப விரயம் பண்ணுங்க. அப்படி சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரத்துல இந்த 2025ல பட்ட கஷ்டம் 26ல நீங்க பட மாட்டீங்க. அதுதான் தலைக்கு வர்றது தலைப்போ கூட போன மாதிரி. நீங்க இது மட்டும் கண்டிப்பா ஒரு சுப விரயம் மட்டும் பண்ணுங்க, நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இது போக உங்களுக்கு ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்க ராசியை 11ஆம் இடமா பாக்குறாரு. ஏன்னா ராகு கேதுடைய பார்வை பார்த்தா 3, 7, 11. அப்ப ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்க ராசி வந்து 11ஆம் இடமா பாக்குறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் விவகாரம் தடை விலகிறது, அதாவது காதல் வில்லங்கம், இந்த மாதிரி சங்கடங்கள் சரியாகிறது, திருமண தடைகள் விலகிறது, அதாவது புத்திர செல்வங்கள் பிறகிறது, அதே போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து அப்டேட்டை முன்னேறி போயிட்டு இருக்கிறது. இந்த வாய்ப்பு அற்புதமா கொடுத்துருக்குது. ஆனா காலசக்கரத்தின் முதலாவது ராசி தான் மேச ராசி. அந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு 25ல பட்ட கஷ்டம் 26ல கண்டிப்பா சொல்றேன் இருக்காது. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.